Hello viewers, Pandian store new promo. போய் பேசலாம் ராஜி கிட்ட அப்படின்ட்டு ராஜி உங்ககிட்ட பேசலாமான்றாங்க. அம்மா அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ராஜியோடைய அம்மா பேசுறதில்ல, குமாரோடைய அம்மா வடிவ அவங்க மட்டும் தான் பேசுகிறாங்க. என்ன ராஜி எப்படி இருக்க, நல்லா இருக்கியா? நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்க. இப்போ கூட அம்மா என்கிட்ட பேச மாட்டாங்களாம்மா? அம்மா இப்போ கூட என் மேலே என்கிட்ட பேச மாட்டீங்களாம்மா? அந்த அளவுக்கு என் மேலே உங்களுக்கு கோபமான்ட்டெல்லாம் பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அம்மா நான் தப்பு பண்ணிட்டேனம்மா, இல்லைன்னு சொல்லலை, ஆனால் அதுக்காக என்னை இந்த அளவுக்கு நீங்கள் வெறுக்காதீங்கம்மா, அதெல்லாம் என் மனசுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குன்ட்டு ரொம்பவே கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. இங்கே பாரு, நீ என்ன நினைச்சாலையும் நான் உங்ககிட்ட பேச மாட்டேன்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ கதிர் இருந்துட்டு ஒவ்வொரு நாளும் ராஜி உங்களை பற்றி மட்டும்தான் கவலைப்படுறா, இப்படியெல்லாம் வந்து நீங்கள் பேசாத இருக்கிறது அவள் ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கா. எதுக்கு அத்தை பேசாத இருக்கீங்க, ராஜிக்கிட்ட பேசலாம்ல, எனக்காக வச்சு ராஜிக்கிட்ட பேசுங்க, உங்கள் பொண்ணு கஷ்டப்படல, அவள் சந்தோஷமாக இந்த வீட்டில் இருந்துட்டு இருக்கான்ட்டெல்லாம் சில விஷயங்களை சொல்கிறாங்க. கதிர் பேசுறதுனால சரி என்ன தம்பி உன்னை நல்லா பார்த்துக்குதா அப்படின்ட்டுலாம் சில விஷயங்களை பேசுகிறாங்க. அம்மா கதிர் உண்மையிலேயே என்னை நல்லா பார்த்துக்கிறா, இப்படி ஒரு புருஷன் நானாக தேடி இருந்தாலும் கிடச்சிருக்காது, அப்போ நீயா தேடலன்னு எப்படி அப்படின்னு ஷாக் ஆகுறாங்க. அப்புறம் அது இதுன்னு சொல்லி சமாளிச்சிடறாங்க. ராஜி அவங்களுடைய அம்மாவோட சந்தோஷமாக இருந்துட்டு இருக்காங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.